திருக்குறள் மலம்னு ஒன்று, திருக்குறளில் மலம்ன்றாரு. வள்ளுவனை பார்ப்பன அடிமைன்றாரு. நான் சொல்கிறத கேட்கணும். வள்ளுவரை பார்ப்பன அடிமைங்கிறாரு, திருக்குறளை மலம்னு சொல்கிறாரு. இல்லையேப்பா, உன் பயிர் உன் அலைபேசி என்ன வாங்கடா டேய், நாங்கள் என்ன பொய் சொல்லிக்கிட்டே திரும்ப நினைக்கிறீங்களா? நீ ஆதாரம் ஆதாரம் எல்லாத்தையும் பூட்டி வச்சுக்கிட்டா அப்படி திராவிடர் கழகத்தில் பெரியாருடைய சிந்தனையை அரசுடைய மேக்கலை பெரியார் எழுத்துக்களை. ராமசாமி ஐயாவே சொல்கிறாரு, தமிழோடு ஆங்கிலம் கலந்து கலந்து பேசுன்னு சொல்கிறாரு. பேசுறீங்க.
வாடா நீ என் ஏரியாக்கு வாடா நீ, அங்க பாத்துக்கிறேன் வாடா நீ அப்படின்னு நடிகர் வடிவேலு நடிகர் சுந்தர் சி கிட்ட ஆக்ரோஷமா பேசுற அந்த காமெடி வசனத்தை நம்ம எல்லாரும் பார்த்திருப்போம். அது போலதான் இந்த சீமான் பத்திரிகையாளர்கிட்ட பேசுறது நடிகர் வடிவேலு காமெடியை தான் நமக்கு நினைவுபடுத்துது. பத்திரிகையாளர் சீமானை பார்த்து பெரியார் திருக்குறள மலம்னு சொன்னதா நீங்க சொல்றீங்களே, அதுக்கு ஆதாரத்தை காட்டுங்கன்னு கேட்கிறாரு. சீமான் புழுகிற புழுகுக்கெல்லாம் வாயை பொத்தி கேட்டுட்டு இருக்க முதுகெலும்பு இல்லாத பத்திரிகையாளர் மத்தியில நெஞ்சுரத்தோடு துணிச்சலா ஆதாரத்தை காட்டுங்கன்னு ஒரு பத்திரிகையாளரோட கடமையை சரியா செஞ்ச அந்த பத்திரிகையாளருக்கு என்னோட பாராட்டை நான் தெரிவிச்சுக்கிறேன். பத்திரிகையாளர் ஆதாரத்தை காட்டுங்கன்னு பொசுக்குன்னு கேட்பாங்கன்னு இந்த புழுகுவாய சீமா கொஞ்சமோ எதிர்பார்த்திருக்க மாட்டான். ஷாக் ஆயிட்டான். திருக்குறள மலன்னு பெரியார் சொன்னதா இந்த சீமான் சொன்னதற்கு பத்திரிகையாளர் ஆதாரம் கேட்டா ஆதாரத்தை காட்டணும். அதை விட்டுட்டு அறுத்து போட்ட கோழி மாதிரி கூச்சல் போட்டு கேள்வி கேட்ட பத்திரிகையாளர்கிட்ட உன் போனை காட்டுன்னு சொல்றான். கூட இருக்கிற அல்லக்கைங்கிட்ட போனை கேட்கறான். கடைசியில பத்திரிகையாளர் மட்டும் இல்ல, கூட இருக்கிற அல்லக்கைங்க கூட சீமானுக்கு அவன் போன் கேட்டதுக்கு கொடுக்கலன்றதுதான் காமெடி. இந்த சீமான் கிட்ட போன் இருக்கும்ல, அந்த போன் எடுத்து ஆதாரத்தை காட்டலாம் இல்ல, அதை விட்டுட்டு பக்கத்துல இருக்கவங்கிட்ட போனை கேட்கறான்னா இந்த சீமான் எவ்வளவு பெரிய டுபாக்கூரா இருப்பான் பாருங்க. இந்த சீமான் போனை கேட்டு ஒருத்தனும் தராதல டக்குன்னு ரூட்டை மாத்தி பெரியார் பேசுனது திடல்ல பூட்டி வச்சிருக்காங்க, அங்க போய் கேளுங்கன்னு சொல்றான். யோ தற்குறி, பெரியார் பேச்ச திடல்ல பூட்டி வச்சிருந்தா அப்புறம் உனக்கு எப்படி பெரியார் திருக்குறள மலன்னு சொன்னது தெரியும்? பெரியார் திருக்குறள மலன்னு சொன்னது இந்த சீமானுக்கு எப்படி தெரிஞ்சதுன்னு இந்த சீமான் சொல்லணும்ல. அதை சொல்லாம ஆதாரம் இல்லாம பொய் சொல்றோம்னு நினைச்சுக்கிட்டியான்னு பத்திரிகையாளர் சந்திப்புல கடைசி வரைக்கும் ஆதாரத்தை காட்டாம நடிகர் வடிவேலு வாடா என் ஏரியாக்கு வாடான்னு நடிகர் சுந்தர்சி கிட்ட சவுண்டு விட்டுக்கிட்டு தப்பிச்சுக்கிட்டு ஓடுவார் பாருங்க. அந்த மாதிரி பத்திரிகையாளர்கிட்ட சவுண்டு விட்டுக்கிட்டு தப்பிச்சு ஓடி இருக்கான் இந்த தற்குறி சீமான். பெரியார் திருக்குறள மலன் சொன்ன ஆதாரத்தை காட்டியா வெண்ண, இந்த டுபாக்கூர் சீமா ராமசாமி ஆங்கிலத்தை பேசுங்கன்னு சொல்லி தமிழை அழிச்சிட்டான்னு சொல்லிட்டு இவனோட பிள்ளைங்களை லட்சக்கணக்கில் பணத்தை கட்டி ஆங்கில வழி போர்டிங் ஸ்கூல்ல படிக்க வைக்கிறான். பெரியார் தமிழை அழிச்சிட்டான்னு சொல்ற இந்த ஆமவாயன் தமிழை வாழ வைக்க தன்னோட பிள்ளைங்களுக்கு தமிழ் வழி கல்வி படிக்க வைக்கலாம்ல, யார் இவனை தடுத்தது? கல்லு குடிச்சி கல்லூரிக்கு போன காட்டானோட சிந்தனையும் பேச்சும் காவா போலதான் இருக்கும்.